ஒரு பாப்பாவுக்கு pavadai sattai தைக்கிறதுக்கு துணி கொடுத்தாங்க. அவங்களுக்காக இந்த உயரத்தில் ஒரு pavadai sattai தைக்கிறேன். அந்த பாருங்கள், இது பின்னாடி பானா நெக் வெட்டியிருக்கேன். இந்த இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. இதில் வந்து துணி இந்த இருக்குது. ஃப்ரண்ட் தட்டு வெத்தலை கழுத்து மாதிரி வச்சுருக்கேன். இது என்ன செய்யணும்னா
வெட்டியிருக்கேன் முன்பு. இதுக்கு இடையில என்னன்னாக்க அந்த இடையில உங்களுக்கு பார்டர் வைக்க சொன்ன கொடுத்தாங்க. அந்த இதில் வந்து பார்டர் வைக்கணும் நடுவில். அவன் சொல்லியிருந்தாங்க எனக்கு இப்படி முந்தாணி பார்டர் எடுத்து எனக்கு தச்சு கொடுன்னு கேட்டாங்க. அதனால் வெட்டி இப்படி அடுக்கடுக்காக எனக்கு பார்டர் வச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் இப்படி அடுக்கடுக்காக பார்டர் வச்சு தச்சு வெட்டியிருக்கேன். அதை பாருங்க. இதனுடைய துணி வந்து கைக்கு வந்து அந்த சேலோட ப்ளூ கலர், அதில் பப்பு கை வைக்க சொன்னாங்க. இப்போ பாருங்க, அந்த பப்பு கை நான் அதை வெட்டியிருக்கேன். இந்த மாடலு அந்த பப்பு கை வெட்டி அந்த பார்டர் வந்து கீழே வெட்டி பதிக்க சொன்னாப்புல. அதனால அழகாக பார்டர் பப்பு கை வச்சு இந்த பார்டரை பதிச்சு தச்சிருக்கேன். பாருங்க, இந்த மாடல் அமைப்பை பாருங்க. இதுதான் அமைப்பு. இந்த டிசைனை பார்த்துக்கோங்க. கட்டிங் பண்ணி நடுவில் கட்டிங் பண்ணி இந்த அடுக்கடுக்காக வச்சிருக்கேன். மேலே இந்த பப்பு கை வச்சு சேலையுடைய இது இந்த டிசைன் அமைச்சு வச்சிருக்கேன். அதில் மிச்ச துணியை சின்ன பாப்பாவுக்கு தைக்க சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சின்ன பாப்பாவுக்கு அதே மாதிரி தைச்சிருக்கேன். இதில் வித்தியாசம் நடுப்பகுதி வந்து சேலை துணியை முந்தாணி மாற்றி போட்டிருக்கேன் இந்த டிசைனுக்காக. அதை இப்படி அடுக்கடுக்காக தைச்சிருக்கேன். நல்லா அழகா பாருங்க. இதே மாதிரி நல்லா உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லா அழகாக தைச்சி சேலை வெட்டி தைச்சி பழகுங்க. ரொம்ப நன்றி.